الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطاغرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر ان الانسان لفي خسر الا الذين امنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر وقال رسول الله صلى الله عليه وسلم لا تصب الدهر وقال ايضا صيام يوم عاشوراء احتسب على الله ان يكفر السنه التي قبلها صدق رسول الله صلى الله عليه وسلم புகழும் போழ்ச்சி மிகவனாகி அல்லாஹர் குறித்தாகட்டுமாக எம்பெருமானார் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிபெறலாது பின்பற்றி வாழ்ந்த வாழ்கிற வாழ இருக்கிற நன்மக்கள் அனைவரின் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பெருமக்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக இன்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கிறேன் அசலாம் வலைக்கும் வாரமத்துலாஹி சொன்னான் அல்லாஹின் அடியார்களே அல்லாஹினுடைய மிகப்பெரிய கிருபையால் ஹிஜரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடத்தை முடிவு செய்து ஹிஜிரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாம் வருடத்திலே நாம் நுழைந்திருக்கிறோம் மாதங்களில் முதல் மாதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய புனிதம் மிகுந்த முஹர்ரமுடைய மாதத்தை நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் பொதுவாக காலங்களை பற்றி ஒரு அழகான ஒரு வார்த்தை ஒன்று சொல்வார் எந்த மாதமாக இருந்தாலும் எந்த வருடமாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் இரவாக இருந்தாலும் நம்முடைய கொள்கை என்னவாக இருக்கவன் என்பதை பெருமானார் ஒரு வார்த்தையில சொல்வார்கள் லா நீங்கள் காலங்களை திட்டாதீர்கள் என்றால் காலங்களை உருவாக்கியவன் அல்லாஹ் மாதங்களை மாறி மாறி வரச் செய்யக்கூடியவன் அல்லாஹ் காலையும் மாலையும் மாற்றி வர செய்யக்கூடியவன் அல்லாஹ் எனவே காலங்கள் அல்லாஹுடைய கையில் இருப்பதால் காலத்தை திட்டாதீர்கள் நாம செய்யற சில பாவத்தினால நம்முடைய தவறுகள்னால அல்லாம கொடுத்தர்களுடைய சோதனை நம்ம என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா நேரம் சரியில்லைங்க மாசம் சரியில்லைங்க இந்த வருஷமே சரியில்லைங்க இல்ல நம்முடைய செயல் அழகாக இருந்தால் நம்முடைய வாழ்வு அழகாக இருக்கும் நம்முடைய செயல் அல்லாவிற்கு மாறுபட்டதாக இருக்குமையினால் நம்முடைய வாழ்வும் மாறுபட்டதாகத்தான் இருக்கும் நம்முடைய வாழ்வு அல்லாவிற்கு உண்மையாக இல்லை என்றால் அல்லாஹ் நம்முடைய வாழ்வை யாருக்கு முன்னிலையிலும் அல்லாஹ் உண்மையாக வைக்கவே மாட்டார் நாம் அல்லாவிற்கு பயந்து வாழவில்லை என்றால் அல்லாஹ் நம்மை மற்ற எல்லோருக்கும் முன்னிலையிலும் பயப்படக்கூடியவனாக மாற்றி விடுவான் நாம் அல்லாவோ அதிகமாக பிரியத்தோடு நேசித்து வாழவில்லை என்றால் நம்முடைய நேசத்தையும் பிரியத்தையும் கேவலம் அற்பமான விஷயங்களுக்கு முன்பாக அல்லாஹ் அடிமையாக்கி விடுவான் பார்ப்பவற்றின் மீதெல்லாம் ஒரு அன்பு ஹராமான விஷயத்தின் மீது அன்பு ஒரு ஹராமான பெண்களின் மீது ஒரு அன்பு ஹராமான ஆண்களின் மீது ஒரு அன்பு ஹராமான வியாபாரத்தின் மீது ஒரு ஈர்ப்பு ஏன் ஏற்படுகிறது அந்த பிரியம் மீது இருக்காததின் காரணமாக அதன் திசையை அல்லாஹ் மாற்றி அமைக்கிறார் எனவே காலங்கள் நல்ல காலங்கள் தான் பெருமானாருடைய வழிகாட்டுதல் காலத்தை கிட்டாதீர்கள் எனவே இந்த மாதங்கள் இந்த வருடங்கள் எல்லாம் இது ஒரு காலத்தில் நமக்கு முன்பாக உருவாக்கப்பட்டவை உமர் ரதியுல்ல அமீர் வருவதற்கு முன்பாக வரை இந்த அந்த வருடம் அது என்ன சொல்றோம் அப்ப ஹிதிரிக்கு முன்பாக காலங்கள் வருஷங்கள் எப்படி அறியப்படும்னா அந்தந்த வருஷத்துல எது முக்கியமான நிகழ்வாக நடக்கின்றதோ அதை வைத்து அந்த வருடத்தினுடைய பெயர் சூட்டப்படும் உதாரணமா பெருமானாருடைய பிறந்த வருடத்தை என்ன சொல்லுவாங்கன்னா என்று சொல்லுவார்கள் யானைகளின் வருடம் காரணம் என்னன்னா இடிப்பதற்காக யானை படையோடு வந்த ஒருவன் அவன் அல்லாஹுடைய சிறிய படையின் மூலமாக நசுக்கப்பட்டான் அது பெருமானாருடைய பிறப்பின் வருடத்தில் தான் நடந்தது அதனால பெருமானாருடைய வருடத்திற்கு பேர் என்னன்னா ஆம் ஃபீல் யானைகளின் வருடம் பெருமானார் செல்லலாமலேயே செல்ல முடிய கடைசி வரை பாதுகாவதாக இருந்த பெருமானாருக்கு உடல் உயிருமாக இருந்த அபு தாலி அவருடைய அதே போல பெருமானார் அவர்களுக்கு வாழ்க்கையில் செல்வம் ரீதியாக உடல் ரீதியாக உணர்வு ரீதியாக அரவணைப்பு ரீதியாக எல்லாமுமாக பெருமானாருக்கு உச்ச நெருக்கமாக இருந்த இருந்தோம் அவர்களின் மரணம் ஒரே வருடத்திலேயே மரணம் ஒரே அந்த வருடத்திலேயே அபுதாலை வாழ்க்கையில் பெருமானார் சந்தித்த ஆக கடுமையான கவலை குறித்தான காலங்கள் அந்த காலம்தான் அவர்களுடைய வலதுபுறம் இடதுபுறம் அனைத்தையும் இழந்து விட்டார்கள் அப்ப அந்த வருஷத்தை வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க வருடம் வருஷங்கள் எப்படி முடிவு அப்பெல்லாம் அந்த வருஷத்துல என்ன ஒரு விதமான சம்பவம் நடக்கிறதோ எது பெரிதாக இருக்கின்றதோ அதை வைத்துதான் அந்த வருடம் என்பது பெயர் சூட்டப்பட்டது உமரதியுடைய காலம் மருது உமரதியின் கால வரைக்கும் என்ன முறை அப்படின்னா அந்தந்த வருடங்களுக்கு நடக்கின்ற சம்பவங்களை வச்சு பெயர் வச்சிருவாங்க யோசனை செய்யறாங்க சஹாபாக்களிடத்தில் மஷூரா செய்கிறார்கள் நாம் காலண்டரை ஏற்படுத்த வேண்டும் இஸ்லாமிய காலண்டர் முறை ஏற்படுத்த வேண்டும் இப்ப இஸ்லாமிய காலண்டரை முறை எங்கிருந்து ஆரம்பம் செய்வது எதை தொடக்கமாக வைப்பது சஹாபாக்கள் சிலர் சொன்னாங்க பெருமானார் பிறந்த வருடம் முதல் காலண்டர் ஆரம்பமாகட்டும் வருஷம் அங்கிருந்து ஆரம்பிக்கலாம் சில சகாபாக்கள் சொன்னாங்க பெருமானார் எப்ப மரணிச்சாங்களோ மரணம் முதற்கொண்டு அந்த காலண்டரை நாம் உருவாக்குவோம் தயார் செய்வோம் சொன்னாங்க சகாபாக்களில் இன்னொரு சாரார் சொன்னார்கள் பெருமானார் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு எப்பொழுது ஹிஜ்ரத் செய்து வந்தார்களோ அங்குதான் இஸ்லாமிய ஆட்சி ஆரம்பமாகின்றது அப்ப பெருமானார் மக்காவிலிருந்து வந்த ஹிஜரத்துடைய அந்த வருஷம் இருக்குது இல்ல அதை நாம் இஸ்லாமிய வருடத்தினுடைய முதல் வருடமாக நியமிக்கலாம் என்று ஆலோசனைகளுக்கு பிறகு மசூரா செய்கிறார்கள் கடைசியாக இஸ்லாமிய காலண்டர் என்பது அந்த ஹிஜிரி பெருமானார் எந்த வருடத்திலே வருடத்திலேரத் செய்து மதினாவிற்கு வந்தார்களோ அதை முதல் வருடமாக எழுதுகிறார்கள்

இப்படித்தான் ஹிஜ்ரியினுடைய காலண்டர் இஸ்லாமிய காலண்டர் முறையை உமரதி அல்லாவுடைய காலத்தில் வகுப்படுகிறது அதே உமரதி அல்லாவுடைய காலத்திலே தான் இன்னொரு முறை மாதங்களை எப்படி வகுக்கலாம் எந்த மாதத்தை முதல்ல வைக்கலாம் என்ற ஆலோசனைகளுக்கு பிறகுதான் முஹர்ரமுடைய மாதம் முதலாவதாக சஃபருடைய மாதம் இரண்டாவதாக ரபியுல் அவல் ரபியுல் ஆஹர் வரிசையாக பிரிக்கப்படுகிறது அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது ஹிஜ்ரியினுடைய முதல் மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரமுடைய மாதம் இந்த மாதம் பொதுவா முஹர்ரமுடைய மாசத்தை முதல்ல வைக்கிறது காரணம் இருக்குது குரான் அல்லா சுல்ஹான நான்கு மாதங்களில் நீங்கள் போர் செய்வது ஹராம் என்று சொல்கிறார் அந்த நாட்கள்ல நீங்க சண்டைக்கு போறது ஹராம்னு சொல்றான் அல்லாஹ் நீங்க யாருல சண்டைக்கு போகக்கூடாது யாரையும் எதிர்க்க கூடாது யாருடன் போரை தோண்ட ஏனென்றால் இந்த நான்கு மாதங்களும் அல்லாஹ்வுடைய பார்வையில் மிக மிக புனிதமானவை அப்ப அந்த நாட்கள் அல்லாவுக்கு முன்னால் அதிகமா நன்மைகளை செய்யணும் நாலு மாசம் என்ன லுல்காயிதா முஹர்ரம் அதே போல இந்த நாலு மாதங்கள் அல்லாஹ் உடைய புனிதமான மாதங்கள் அதே போல இந்த நான்கு மாதங்கள்ல ஒரு சில உலமாக்கள் கருத்தப்படி முஹர்ரமுடைய மாதம் என்பது அது இந்த நான்கு மாதங்களிலே மிக முக்கியமான மாதம் லொலுகாய்தா லஹெஜ்ஜா முஹர்ரம் ரஜபுல முஹர்ரம் மாதம் என்பது மிக முக்கியமான மாதம் காரணம் என்னவென்று சொன்னால் ரமலானுடைய மாதத்திற்கு பிறகு ரமலானுடைய மாதத்திற்கு பிறகு அதிகமாக நஃபிலான வணக்கங்கள் அதாவது நஃபிலான நோன்புகள் உபரியான நோன்புகளை வைப்பதற்கு தகுதியான மாதம் எதுவென்று சொன்னால் வஹர்ரமுடைய மாதம் ரூடைய மாதத்துல நோன்புகள் அதிகம் வைக்கலாம் இபாராத்துக்களை அதிகம் செய்யலாம் இன்னும் சொல்ல போனால் வாரமுடைய மாதம் என்பது வரலாற்று சிறப்பு மிக்க பல நூற்று கணக்கான சம்பவங்களை உள்ளடக்கிய மாதம் எனவே மொஹரமுடைய மாதத்தை நாம் அமர்ந்திருக்கிறோம் ஒரு சங்கைக்கு குருத்தான மாதம் சங்கை குருத்தான் அல்லாஹனு இந்த பத்தாவது மாதத்தில்தான் அதாவது மொஹர்ரமுடைய பிறை பத்து நம்ம ஆசுராவுடைய நாளும் சொல்லுவோம் ஆசுராவுடைய நோன்புலாம் சொல்லுவோம் இந்த ஆசுராவுடைய நோன்பு எங்க உருவாகுது இன்னும் சொல்ல போன ஆசுராவுடைய நோன்புக்கு வேற சில நோன்புகளுக்கு இல்லாத சிறப்பு இருக்குது பெருமானா சொல்லல்லா ஒலிசில மக்காவிலிருந்து ஹிஜர் செய்து மதீனாவுக்கு வராங்க மதீனாவுக்கு வந்த பிறகு யூதர்கள்கிட்ட ஒரு முறையை பார்க்கறாங்க வருஷம் வருஷம் இந்த ஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாம் நாள் நோன்பு நடுக்கிறார்கள் யூதர்கள் பெருமானார் கேட்டாங்க தோழர்களே இவங்க எந்த காரணத்திற்காக வேண்டி ஒவ்வொரு வருஷம் மர்ரம்முடைய பத்துல நோன்பு வைக்கிறாங்க இப்ப சொல்லப்பட்டது இவருடைய நபியாக இருந்த மூசாலையிலாம் அவர்கள் முழுக்க முழுக்க விடுவிக்கப்பட்டு அவர்கள் வெற்றி கொண்ட அந்த நாள்தான் பத்து எனவே மூசா வெற்றி கொண்டதை பிடியில் இருந்து பனுஇஸ்வராயில் விடுவிக்கப்பட்ட இந்த நாளை அவர்கள் நோன்பு வைத்து கொண்டாடுகிறார்கள் பெருமானார் ஒரு வார்த்தை சொல்றாங்க மூசா அலி இஸ்லாம் அவர்களை இந்த யூதர்கள் கொண்டாடுவதை விட நாம் கொண்டாடுவதற்கு தகுதி படைத்தவர்கள் அதனால நாம நோன்பு வைக்கலாம்னு சொல்லி அந்த வைக்கிறார்கள் இப்ப முஹர்ரமுடைய பத்தாம் பிறை என்று பெருமானாவும் சகாபாக்க நோன்பு வைக்கிறாங்க என்ன சொல்ல போனா பெருமானா பெருமானாவோட அறிவிப்பு எப்படி இருந்துச்சுன்னா பகல் நேரம் விடிஞ்சிருச்சு இது வரைக்கும் சாப்பிட்டவங்க இருக்கட்டும் இதுக்கு மேல யாரும் சாப்பிடாதீங்க மாலை வரை யாரும் சாப்பிடாதீங்க அந்த நிலைமையில் ஆசிரா நோன்பை கடமையாக்கிறார்கள் எல்லா ஆண்களையும் பெண்களையும் இந்த பிறையை பற்றி நோன்பு வைக்க சொல்றாங்க எப்ப ஹிஜர் செய்து வந்த வருடம் இப்ப ரெண்டுல தான் ரமலானுடைய நோன்பு கடமையாகுது அடுத்த வருஷம்னா ரமலான் கடமையாகுது இப்ப ரமலானுடைய நோன்பு கடமையான உடனே பெருமானா செல்லுலே செல்லம் ஆசுவாவுடைய நோன்பை கடமை என்ற பட்டியலிலிருந்து விலக்கி யார் நாடுறீங்களோ அவங்க வைக்கலாம் சுண்ணத்தாக மாற்றி விட்டார்கள் அப்ப ரமலானுடைய நோன்பு வருவதற்கு முன்பாகவே ஆசுராவடி நோன்பு கடமையாக இருந்தது இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட ஆக வரப்பிரசாதம் முதல் கடமையாக்கப்பட்ட நோன்பு தான் ஆசுவராவுடைய நோன்பு பாசுராவுடைய தினம் என்பது யூதர்களை விட நாம் கொண்டாடுவதற்கு மிக மிக தகுதியான ஒரு நாள் சங்கை அல்லாஹ் அல்லாஹினுடையார்களே நாம் ஒவ்வொரு வருடத்தையும் கடந்து வருகிறோம் ஒவ்வொரு விஜயனுடைய வருடங்கள் முடிகிறது ஆனால் மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா ஒரு வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் வரதுல பெரிய விஷயம் இல்ல ஆனால் இந்த நாற்பத்தி ஐந்துக்கும் கிதிரி நாற்பத்தி ஆறுக்கும் மத்தியில் நாம் யோசிக்க வேண்டிய தருணங்கள் என்னன்னா கடந்த வருடத்தை விட இந்த வருடம் நம்மிடத்தில் என்னென்ன முன்னேற்றம் இருக்க போகிறது காரணம் என்னன்னா நம்முடைய பயணம் கியாமத்தை நோக்கி வெகு விரைவாக இன்னும் சொல்ல போனா கியாமத்து பக்கத்துல வந்துருச்சுன்னா சொல்லக்கூடாது இன்னும் எத்தனை வருஷத்துல இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு சில இலக்குகள்லையாவது ஒரு சில இலக்குகள்ல கூட ஒற்றை இலக்கு வருஷத்துல கூட கியாமத் வருவதற்கு நெருக்கமாக இருக்கிறது ஏன்னா நம்ம அடையாளங்களை பார்க்கிறோம் பெருமானா சொல்லல்லாஹலே செல்லம் ஹதீஸ் கிதாபுகள்ல கியாமத்துடைய சிறிய அடையாளங்கள் கயாமத்துடைய பெரிய அடையாளங்கள் என்று பல்வேறு பட்ட விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க கயாமத் வருவதற்கு சிறிய அடையாளங்கள் என்று எதெல்லாம் பெருமானார் சொன்னார்களோ அந்த எல்லா அடையாளங்களும் முழுமையாக வந்து விட்டது எனவே பெருமானார் சொன்ன பெரிய அடையாளங்கள் மட்டும்தான் மீதமாக இருக்கிறது இன்னொரு அதீசினுடைய கருத்துப்படி பெரும் எப்படி பெரும் உதாரணமா பத்து இருக்குது முதல் அடையாளம் வருவது மாத்திரம் தான் எதிர்பார்க்கப்படும் எப்படி ஒரு தஸ்பி மணி கோர்த்து வைக்கப்பட்டி ஒன்றை துண்டித்து விட்டால் எல்லாம் தானாக கீழே விழுந்து விடுமோ ஒரு அடையாளம் வந்து விட்டால் மீதி ஒன்பது அடையாளங்களும் தானாக விரைவாக உடனடியாக வந்துவிடும் சமீபத்தில் கூட ஒரு நேச்சர் அப்படிங்கிற ஒரு மேகசின் ஒரு ரிசர்ச் மேகசீனில் பதிவு செய்யப்பட்ட செய்தி என்ன அப்படின்னா பூமி இதுவரைக்கும் எப்படி சுற்றிக்கிட்டு இருந்துச்சோ இப்போ அதுக்கு தலகியலாக சுற்ற ஆரம்பிச்சிருக்குது பூமி இப்போ இத்தனை நாள் இத்தனை வருஷம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க பூமி தானும் சுற்றி சூரியனை சுற்றுறதுன்னு சொன்னாங்க இப்போ ஒரு திசையில சுற்றி கொண்டு இருக்குது இப்ப என்ன சொல்றாங்கன்னா பூமியினுடைய அமைப்பு மாறிடுச்சு இப்போ பூமி தலகிலா எப்படி சுத்தின்னு அதுக்கு தலகிலாக அதுக்கு மாற்று திசையில் சுத்த ஆரம்பிக்கிறது இப்ப அறிஞர் பெருமக்கள் என்ன சொல்றாங்கன்னா கயாமத்துடைய மிக மிக முக்கியமான பெரும் அடையாளங்களில் முதலாவது என்னவென்று சொன்னால் சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கு திசையின் பக்கமாக உதிக்கும் இப்ப சூரியன் என்ன உதிக்குது கிழக்கில் உதிக்குது மேற்களை மறையுது பெருமானார் சொன்னார்கள் கயாமத் நிகழக்கூடிய தருணம் எதுவென்று சொன்னால் சூரியன் திடீர் ஒரு நாள் எழுந்து பார்ப்பீர்கள் சூரியன் மேற்கு திசையில் ஒரு வெளிவந்திருக்கும் அது மறைக்கூடிய திசை கிழக்காக இருக்கும் அந்த நாள் வந்து விட்டால் நம்முடைய தௌபாக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வது தடை செய்யப்பட்டு விடும் அதுதான் கயாமத்துடைய ஆரம்பம் இன்னைக்கு சொல்லக்கூடிய ரிசர்ச் படி பார்த்தா இன்னும் கொஞ்ச நாள்ல பூமி தலைகளா சுத்தி சுத்தி சூரியனுடைய உதிப்பு என்பது கிழக்கை விட்டு விட்டு மேற்கில் ஆரம்பமாக விடும் சங்க நல்லாக நிறையார்களே எனவே தான் கயாமத்திற்கு நெருக்கமாக அல்ல மிக மிக நெருக்கமாக இருக்கிறோம் நாம் ஒரு மனிதனுடைய முடிவு ரெண்டு விஷயம் ஒண்ணு மௌத்து அல்லது கையாமத்து மௌத் வந்தாலும் முடிஞ்சு போயிடும் கயாமத்து வந்தாலும் முடிவுற்று போய்விடும் அதே போல பெருமானார் ஹதீஸ்கள்ல கயாமத்து முக்கியமான அடையாளம் என்னன்னா தகாருபு ஜமான் காலங்கள் ரொம்ப நெருங்கி போயிரும் உதாரணமா முன்னாடி எல்லாம் ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு வாரம் மாதிரி போகும் இப்போ நமக்கு நம்முடைய மூத்தவங்கள்ட்ட பெரியவங்க கேட்டா தெரியும் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க அதுக்கு முன்னாடி உள்ளவங்கள்ட்ட எல்லாம் கேட்டோம்னா அவங்க சிறுபிராயத்துல சொல்லுவாங்க ஒரு நாளுங்கிறது நாங்க காலையில எப்போ எந்திரிப்போம் ஒரு நாள் முடியறதுக்குள்ளார ஒரு வாரம் போன மாதிரி இருக்கும் அந்த அளவுக்கு நாட்கள் தூரமா இருக்கும் இப்ப விடியறதும் தெரியல நைட் ஆகிறதும் தெரியல போன வாரம் இப்ப வெளியில வந்த மாதிரி இருக்கு அடுத்த வாரம் வந்துருச்சு போன மாசம் அறம்னு இப்ப பேசின மாதிரி இருக்கு அதே போல பக்கங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது இப்பதான் ஒரு வருஷத்துல முடிஞ்சு போச்சு அப்ப வருஷங்கள் மாதங்களை போல மாதங்கள் வாரங்களை போல வாரங்கள் நாட்களை போல நாட்கள் போல வேகமாக முக்கியமான அடையாளம் கொடுத்தான் நல்லா நடியார்களே இதை நினைவூட்டக்கூடிய முக்கியமான காரணம் என்னன்னா நம்முடைய செயல்கள் மாற வேண்டும் தொழுகையின் ஒரு விஷயத்தில் பேருதல் வர வேண்டும் வாழ்க்கையில் பேருதல் வர வேண்டும் அது ஒரு ஹராமையை சுமந்த வண்ணமாக சம்பாதித்த வண்ணமாக

இது இந்த நாளில் வைப்பது எப்படி சிறப்போ அதே போல அது வரலாற்று சிறப்பு மிக்க நாள் முதல்ல என்ன சொன்னோம் அப்படின்னா அங்க நோன்பு வைக்கணும் பெருமானார் இப்ப ஒன்பது வருஷம் வச்சாங்க கடைசி வருஷம் வந்து சகாபாக்கர் கேட்டாங்க யார் அசூலா எல்லா செயல்கள்லையுமே யூதர்களுக்கு எதிராக செய்ய சொல்றீங்க யூதன் எதை செய்கிறானோ அதுக்கு நேர் மாற்றமாக செய்வதுதான் இஸ்லாமிய கலாச்சாரம் ஏன்னா யூதனுடைய விஷயம் என்னன்னா எல்லா செயலையுமே முஸ்லிம்க்கு எதிரா செய்யணும் முஸ்லிம் என்ன செய்யணும்னா யூதன் செய்யக்கூடிய அறிவுப்படுத்தக்கூடிய எல்லா கலாச்சாரத்திற்கும் நேர் எதிராக செயல்படணும் பெருமானாவரை வழிகாட்டுதல் இப்ப சொன்னாங்க சஹாபாக்கள் யாரை சொல்லலாம் யூதர்களும் பிறை பத்துணவும் வைக்கிறாங்க நாமளும் பிறை பத்துணுன்னு வைக்கிறோம் இதை பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரி வைக்கிற மாதிரி இருக்குது என்ன செய்யலாம்னு கேட்டால் பெருமானா சொன்னார்கள் அப்படி என்று சொன்னால் அடுத்த வருடம் நான் ஹயாத்தாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நான் ஒன்பது பத்து பிறை ஒன்பது பத்தை நான் நோன்பு வைப்பேன் என்று சொன்னார்கள் அ பெருமனா சொல்லல்லாஹுடைய செல்லம் அடுத்த வருடம் முகர்ரம் ஒன்பது வருவதற்கு முன்பாக அல்லாஹுடம் சென்று சேர்ந்து விட்டார்கள் இன்னொரு ரிவாயத்துப்படி பத்து பதினொன்று வைக்கணும்னு சொல்லி வருது ஆனா சில அருகில் பெருமக்கள்கிட்ட லைஃபான ரிவாயத்து பதினொன்று இல்லைன்னு சொல்லுவாங்க லைஃப் எங்கு கணக்கிடப்படாது என்று சொன்னால் லைஃபான ஹதீஸுகள் லைஃபான செய்திகள் எங்கு கணக்கு எடுத்துக் கொள்ளப்படாது என்றால் ஒரு விஷயத்தை வரலா வாஜிபா என்று முடிவு செய்ய எடுத்துக்கொள்ளப்படாதே தவிர ஒரு அமல் விஷயமாக சிறப்பு சார்ந்த வறுமையினால் அதை தாராளமாக பின்பற்றலாம் அப்ப ஒண்ணு ஒன்பது பத்து வைக்கிறது அல்லது பத்து பதினொண்ணு வைக்கிறது பத்தாம் நாள் மட்டும் தனியாக வைப்பது ஆகுமான ஒரு நல்ல விஷயமாக இல்லை ஆஷிரா நோன்பை பொறுத்தவரைக்கும் ஒன்று ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்னு ஆஷிராவுடைய முக்கியமான சிறப்பு என்ன பெருமான சொன்னார்கள் சியாமி யோமி ஆஷோரா அக்தசிபு அலாஹி அய் யோகப்பிரசனா அல்லதி அவலஹா யாரு நோன்பு வைக்கிறாரோ அவருடைய கடந்த ஒரு வருடத்தினுடைய அனைத்து சிறுபாவங்களையும் அல்லா மன்னிக்கிறான் சிறுபாவம்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா இப்போ நடக்கிறது தானே இன்னைக்கு நொடிக்கு நொடி நடக்குது நம்மளை அறியாம நடக்குது உதாரணமா ஒரு செல்போனை திறக்கிறோம் ஒரு பொம்பளை பிள்ளையுடைய போட்டோ கடந்து போகுது பாவம் போற போக்குற ஒரு இசையை கேட்கிறோம் அது பாவம் போற போக்கில் ஒரு புறம் பேசக்கூடிய செய்தியை கேட்கிறோம் பாவம் எத்தனையோ பார்வைகள் நமக்கு நம்மளை தாண்டி நம்மை அறிந்து அறியாமல் எத்தனை லட்சக்கணக்கான சிறுபாவங்கள் வாழ்க்கை நடக்கும் எங்களுக்கு கால சூழ்நிலை அப்படிதான் இருக்குது அமிச வச்சிருக்கிறாங்க அப்ப என்னவாகுதுன்னா ஆகுதுன்னா இந்த நோன்பை அல்லாஹுடி முழு ஈமானோடு வைப்பதன் காரணமாக கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் அலா மன்னிக்க கூடியவன் அகருக்கிறான் இது ஒரு முக்கியமான செய்தி இப்ப வரலாற்று அறிஞர் பெருமக்கள் குறிப்பாக புகாரினுடைய புகாரி கிதாபினுடைய மிக முக்கியமான விளக்க உலையில் ஒன்று தான் அமங்கதுல்காரி அவங்கதுல்காரி அப்படிங்கிறது நீங்க அறிஞர் பெருமக்கள் வட்டத்துல புகாரினுடைய ஹதீஸுகளுக்கு விளக்கமாக எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய மிக முக்கியமான கிதாபுகள்ல ஒன்று அந்த கிதாவு என்ன எதிர்க்கிறாங்க அப்படின்னா இந்த ஆசுராவடி நாள் முஹர்ரமுடி பிறை பத்தாவது நாள் உலகத்தை பொறுத்த வரைக்கும் உலகம் ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் மிக முக்கியமான நிகழ்வுகள் இந்த நாள் உதாரணமா சொல்லணும் அப்படின்னா சைதன ஆதம் அலி இஸ்லாம் ஹவ்வா அலிசலாம் நம்முடைய வாப்பாமார்கள் நம்முடைய தாய் தந்தைகள் இந்த ஆதம் அலை ஹவ்வா அலுலாம் படைக்கப்பட்டது முஹர்ரமுடி பத்து அதே போல ஆதம் அலை ஹவ்வா அலுலாம் அவர்கள் இந்த மண்ணில் இந்த மண்ணிலிருந்து மீண்டும் சொர்க்கத்தின் பக்கமாக அழைக்கப்பட்டது ஆஷுராவடி பத்தாம் நாள் அதே போல இன்னொரு செய்தி அல்லாஹ் ஆதம் அலி ஹவ்வா அலி செய்த தவறை மன்னித்த நாள் ஆஷுராவடி பத்தாம் நாள் அதே போல செய்த நான் யாரெல்லாம் நூ அலி இஸ்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லோரும் கப்பலில் ஏறினார்கள் அதை ஏற்காத எல்லாருமே வெள்ளத்தில் அடித்து கொள்ளப்பட்டார்கள் அடித்து மோத்தா போயிட்டாங்க அப்ப வெள்ளத்திலிருந்து மீட்டு அல்லாஹ் அந்த கப்பலை மீண்டுமாக ஜூதி அந்த மலையில கொண்டு போய் அல்லா அந்த கப்பலை சேர்த்து அந்த நாள் என்பது ஆசுராவுடைய இந்த பிறை முஹாரமுடை பிறை பத்தாவது நாள் அதே போல சைதனா மூசா அலி இஸ்லாம் சைதனா ஈசா இஸ்லாம் உடைய பிறப்பு என்பது ஆசுராவுடைய அதாவது இந்த ஆசுராவுடைய நாள் முகாரமுறை பிறை பத்து தான் நடந்ததுன்னு சொல்லி வரலாற்று அருகே எழுதுறாங்க அதே போல நம்முருதுடைய மன்னன் உலகத்துடைய மிக சர்வாதிகாரி சர்வாதிகாரியான மன்னனுக்கெல்லாம் சிறந்த உதாரணம் நம்முரு இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை நெருப்பு குண்டத்துல போட்டான் அந்த சமயத்தில் இப்ராஹிம் அலி நெருப்பு குண்டத்தில் வைத்து அல்லாஹ் காப்பாற்றினால் இந்த முகர்றமுடைய இந்த பத்தாவது நாள் அதே போல செய்தூஸ் அலி இஸ்லாம் யூனஸ் அலி என்ன செஞ்சாங்க தன்னுடைய கூட்டத்தார்கள் சொல்றதை கேட்கவே மாட்டிக்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஊரை விட்டு அல்லாஹுடைய அனுமதி இல்லாம வெளியே போயிட்டாங்க அதற்கு பின்னால மீனுடைய வயிற்றுல மாட்டிக்கிட்டாங்க அப்ப அல்லாஹ் மீனோட வயிற்றுல மாட்டுறதுக்கு பின்னால அல்லாஹ் அந்த மீனுடைய வயிற்றை விட்டும் அவர்கள் தௌபா செய்த பிறகு அல்லாஹ் வெளியே கொண்டு வந்தான் அப்படி யூனஸ் அலை அவர்களை மீனுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் கொண்டு வந்த அந்த நாள் கொண்டு வந்த பிறகுதான் அவருடைய சமுதாயத்தை அல்லாஹ் காப்பாற்றினான் அப்படி அந்த நிகழ்வு நடந்த நாளும் மொஹர்ரம் உடைய பத்தாத நாள் அதே போல ஐயூப் அலி இஸ்லாமுடைய வேதனை ஐயூப் அலி பத்தி வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும் உடல் முழுக்க அல்லாஹ் சீல் செலமாக சோதனை கொடுத்து கடைசியா அவருடைய நாவு மட்டும்தான் மிச்சமாக இருந்துச்சு முழு உடலும் எந்த அளவுக்குன்னா அவன் துர்நாட்ட தாங்க முடியாம ஊரை விட்டு மோதுக்கப்பட்டார்கள் அப்படிப்பட்ட சோதனை அவளுடைய சோதனை ஐயூப் அலி இஸ்லாமுக்கு முடிவு வந்த அந்த நாள் என்பது அவள் ஈரேற்றம் அந்த சோதனையிலிருந்து விடுவிக்கப்பட்ட நாள் என்பது மாற முடியும் பத்தாவது நாள் அதே போல செய்த யாக்குப் அலி இஸ்லாம் இஸ்லாம் தன்னுடைய மகன் யூசுப் அலி இஸ்லாம் எழுந்துட்டாங்க யூசுப் அலி இஸ்லாம் திட்டமிட்டு யாக்கு விட்டு பிரிக்கப்பட்டார்கள் அப்ப பிரிக்கப்பட்ட யூசுப் அலேசலாம் ஒரு பால் கிணற்றில் போடப்பட்டார்கள் அந்த கிணற்றிலிருந்து யூசுப் அலிசலாம் வெளியேற்றப்பட்ட அந்த நாள் என்பது முஹர்ரமுடைய பத்தாவது நாள் அதே போல உலகம் படைக்கப்படுவதற்காக வேண்டி முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட நாள் என்பது முஹர்ரமுடைய பத்தாவது நாள் அதே போல பூமியின் முதல் முதலாக மழை பெய்த நாள் முஹர்ரமுடைய பத்தாவது நாள் அதே போல முதல் முதலாக அல்லாவுடைய ரஹமத் அல்லாவோடு அருள் பார்வை என்பது பூமியில் உள்ளவர்கள் மீது இறங்கிய நாள் இந்த முகார் பத்தாவது நாள் அதே போல முதல் முதலாக நூலி இஸ்லாமுடைய வெள்ளம் ஏற்பட்ட மிக கடுமையான கடுமையான வெள்ளம் அந்த பிறகு முதல் முதலாக அடுப்பு வைக்கப்பட்டு சமைக்கப்பட்டு மீண்டும் மக்கள் வாழ ஆரம்பித்த நாள் என்பது முகார்ரமுடியை பத்தாவது நாள் அதே போல சுலைமான் அலி இஸ்லாம் அவர்களுக்கு முழு உலகத்தினுடைய ஆட்சி உலகத்துறை ஆட்சி அப்படின்னா மந்திர்கள் மட்டுமல்ல ஜின்கள் தாவரங்கள் விலங்குகள் காற்று மலை அப்படின்னு சொல்லி அத்தனை விஷயங்களையும் வசஹர்னா அல்ல குரான் சொல்ல வசஹர்னா லஹுர்ரிய மூசா சுலைமான் அலை முழு உலகத்தையும் அல்லா ஆட்சி கொடுத்த நாள் இந்த மொஹர்ரம் முடி பத்தாவது நாள் அதே போல ஜக்கரியா அலி அவர்கள் நீண்ட அந்த வயதை அடைந்த பிறகு வயது ஆகிவிட்ட பிறகு அல்லாட்ட துவா செஞ்சு யஹியா அலி இஸ்லாம் குழந்தையா பெறாங்க அந்த யஹியா அலி இஸ்லாமை அல்லா பெற்று கொடுத்த நாள் என்பதும் ஆஷ்வராவுடைய இந்த பத்தாவது நாள் அதே போல இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் பிறந்ததும் அவர்களுக்கு ஹலீல் என்ற பட்டம் குரான் இல்லையா அல்லாஹுடைய உற்ற நண்பன் இப்ராஹிம் பட்டம் கொடுக்கப்பட்ட நாள் என்பது ஆஷாவுடைய பத்தாவது நாள் அதே போல முக்கியமாக சூனைக்காரர்களும் அவனுடைய ஒட்டுமொத்தமான சாம்ராஜ்யமும் சிக்குண்டு அல்லாஹ் துகுள் தூள் தூளாக அவர்களை தோற்க தோற்கடித்த நாள் என்பது பத்தாவது நாள் அதே போல செய்தனா ஹுசைன் ரவி அல்லாஹு அன்பு கரபாலாவுடைய போர் தெரிந்தவர்களுக்கு தெரியும் கர்பலாவுடைய வார்த்தை தெரிந்தவர்கள் வரலாறு தெரியும் வரக்கூடிய நாட்கள் நம்ம தலைப்பாக பேசுவோம் இப்போ ஹொசேன் ரதிகல்லாஹூன் அவர்கள் அகலிபேத் என்று அழைக்கப்படக்கூடிய பெருமானாருடைய குடும்பத்தில் அதிகமானோர் வஞ்சிக்கப்பட்டு துரோகம் இழைக்கப்பட்டு ஒரே மைதானத்திலே கொல்லப்பட்ட அந்த நாள் என்பதும் முஹர்ரமுடைய பத்தாவது நாள் எனவே முஹர்ரமுடைய பத்தாவது நாள் என்பது உலகத்தினுடைய ஆக பிரமாண்டமான மிக சக்தி பெற்ற எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு நீங்க எல்லா சம்பவத்தையும் எடுத்து பாத்தீங்கன்னா சொன்ன இந்த குறிப்புகள்ல ஒரு விஷயம் மட்டும் தெளிவா விளங்கும் என்ன விளங்கும் அப்படின்னா அதிகமான மக்கள் சிரமத்தில் மீண்ட நாள் ஆஷுராவுடைய அதாவது மகர்றம்பு பத்தாவது நாள் சிரமத்திலிருந்து மீண்டு செல்வத்தை பற்ற நாள் மகர முடி பத்தாவது நாள் ஆட்சி இல்லாதவர் ஆட்சியை பெற்றது மகாரம்புடி பத்தாவது நாள் விடிவை தேடியவர் விடிவை பெற்றது மகாரன் முடி பத்தாவது நாள் எனவே நாமும் அந்த ஆதரவு நல்லா வைக்க வேண்டும் நமக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ வாழ்க்கையில் நமக்கு என்ன மாற்றம் ஏற்பட வேண்டும் நினைக்கிறோமோ தொழில் ரீதியாக குடும்பம் ரீதியாக வாழ்வு ரீதியாக மனம் ரீதியாக மறுமை ரீதியாக அந்த மாற்றங்களை முன்னெடுப்பதற்கு அருமையான மாதம் தான் நகரம் முடியும் மாதம் எனவே கண்ணியத்தில் குழு அல்லாஹ் நல்லா நடிகார்களே ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து ஹிஜ்ரி எப்படி முடிந்ததோ அதை விட சிறப்பாக நன்மையிலும் சரி பாவத்தை விட்டு விலகுவதிலும் சரி நாம் சிறப்பாக அடைந்து அதே போல இந்த மாதத்தில் அதிகமான நஃபிலான நோன்புகளை வைத்து குறிப்பாக ஆஷுராவுடைய நாள் ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று நாட்களிலே நோன்பு வைப்பதற்கு சமுதாயத்தை ஆர்வப்படுத்தி குடும்பத்தாருக்கும் இந்த செய்திகளை சொல்லி நல்ல ஒரு வாழ்வை அல்லாருக்கு முன்பாக புத்துணர்ச்சியோடு நிறைய நல்ல இலக்குகளோடு நம்முடைய வாழ்வை மீண்டும் தொடங்கக்கூடிய வாய்ப்பை அல்லா தருவானாக வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது கலிமாலா இலாஹுல்லா முகமது ரசூலுமாக சொல்லி வண்ணமாக மரணத்தை எல்லாம் நசீபாக்கி தருவானாக அஹமது ரொம்ப